சோ அடுத்ததாக வெற்றி மாறன் சார் இவரை பத்தி நிறைய விஷயங்கள் பேசலாம் எனக்கு ஒன்னே ஒன்றா சொல்லணும் சார் நல்ல தரமான கதைகள் நீங்க இயக்கிறது மட்டும் இல்லாம தயாரிக்கிறதுக்காகவும் ரொம்ப நன்றி தேங்க்யூ சோ மச் சார் ஒரு சில வார்த்தைகள் அபவுட் கார்டன் சக்சஸ் எல்லாருக்கும் வணக்கம் கருடனுடைய முதல்ல வந்து தமிழ் ஆடியன்ஸுக்கும் மீடியாவுக்கும் தான் முதல்ல நன்றி சொல்லணும் ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் தியேட்டருக்கு ஆட்கள் வரமாட்டாங்க தியேட்டருக்கு வரமாட்டாங்க ஓடிடியை நம்பி தான் நம்ம பிஸ்னஸே இருக்கு லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக நம்ம அப்படி தான் மாடலே பண்ணியிருக்கோம் ஓடிடி சேட்டலைட் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் வரும் தியேட்டருக்கு வந்து ஒரு போனஸாக இருக்கிற ஒரு ஒரு ஸ்டைலு இருந்தது அண்டு அதை மாற்றின இந்த வருஷம் வந்து ரெண்டாவது படம் அதை மாற்றினது தமிழ்நாட்டில் ப்ரொடியூசர்ஸ் வந்து தமிழ்நாடு தியேட்டருக்கள் இருந்து எடுத்து எடுத்துக்க முடியும் மீதி எல்லாத்தையும் போனஸா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கான சில படங்கள் கருடன் இந்த வருஷம் கருடன் அப்படி ஒரு படம் அண்ட் ஐ திங்க் அந்த மாடல் தான் ரொம்ப டெமோக்ராட்டிக்கான மாடல்னு நினைக்கிறேன் இப்போ ஓடிடியோ சேட்டலைட்டோ மற்ற பிளாட்ஃபார்ம்ஸ்ல வந்து அவங்களுக்கு எந்த நேரத்துக்கு என்ன தேவையோ அதை அவங்க வாங்குவாங்க அவங்களுக்கு தேவையில்லாதது அவங்க வேண்டாம்னு சொல்லுவாங்க அவங்களுக்கு தேவையானதுக்கு நிறைய விலை கொடுத்து வாங்குவாங்க அப்படி வாங்கும்போது நமக்கு தான் நம்ம அதை வேண்டாம்னு சொல்ல போறது இல்லை ஆனால் ஒரு ஃபில் மேக்கரா ஒரு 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 ப்ரொடியூசரா நமக்கு நேரடியாக திரைய திரையரங்குகள் மூலமாக மக்கள்கிட்ட படங்களை கொண்டு போகும்போது இருக்கிற சுதந்திரம் இருக்கு இல்லையா படைப்பு சுதந்திரம் வந்து ஓடிடிஸ்க்கு போகும்போது இல்லை இப்போ நமக்கு இருக்கிற சூழல் வந்து நம் படங்களை நம் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து அதுக்கான என்ன இன்வெஸ்ட் பண்ணமோ அதை திரும்ப எடுக்கிறதுன்ற அந்த மாடல் த மோஸ்ட் ஏஜ் ஓல்டு அண்ட் த மோஸ்ட் டெமோக்ராட்டிக் மாடல் அந்த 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 ஸ்டைல் ஆஃப் ஃபில் மேக்கிங் அண்ட் எக்ஸிபிஷன் ஃபில்ம் எக்ஸிபிஷனை வந்து நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும்னு நமக்கு இந்த வருஷம் நிறுவி காட்டியிருக்கிற வெகு சில படங்கள்ல வருடணும் ஒரு படம் அண்ட் இந்த இடத்துக்கு அந்த படம் வந்திருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னுடைய நான் நினைக்கிறது என்னன்னா செந்திலுடைய கமிட்மெண்ட் டெடிக்கேஷன் அந்த அந்த ஒர்க் அந்த படத்தை கொண்டு வந்து எப்படி சேர்க்கணும் இந்த கதையை எப்படி ஒர்க் பண்ணணும் தொடர்ந்து செந்தில் சொல்லும் போது அந்த டீம் அவங்க அசிஸ்டன்ட் டிரெக்டர்ஸ் அண்ட் டீம் ஃபர்ஸ்ட் அது அதுக்கப்புறம் வந்து ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் வந்து ஓகே இதை வந்து நம்ம பண்ணலாம் இதுக்கு இதெல்லாம் கேட்டால் பண்ணலாம் எனக்கு ஆரம்பத்தில் அவர் எப்படி ஒர்க் பண்ணார்னு தெரியும் சரியா சார் கம்மியாக இருக்குது நிறைய வச்சுக்கலாம் சார் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கலாம் நான் அவர் ப்ரொடியூசர் சொல்றது வந்து நான் நான் கேட்டிருக்கிறேன் அந்த டைமில் இனிஷியலாக ஸோ அந்த மாதிரி டைரக்டருக்கு சப்போர்ட் பண்ணுறது அதுக்கப்புறம் இதுக்குள்ளே வந்த எல்லா ஆர்டிஸ்டும் அப்புறம் கேமராமேன் இருந்தே வந்து செந்தில் நிறைய இருந்தான் ஒர்க் பண்ணும்போது அவர் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்காரு எவ்வளோ டெக்னிக்கலாக எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுறாரு ஃபிலிம்குள்ளே அண்டு அவருடைய க்ரியேட்டிவ் கான்ட்ரிபியூஷன் இன் டேர்ம்ஸ் ஆஃப் லைட்டிங் அண்ட் லென்சிங் அதெல்லாம் வந்து நிறைய பேசிகிட்ருந்தான் அண்டு எல்லா நடிகர்களும் அவங்களுக்கானதை இப்போ எனக்குன்னா அன்னைக்கு முதல்ல சொன்னது தான் அந்த இதில் சொன்னதான் அவரெல்லாம் வந்து சசியெல்லாம் வந்து வந்தது வந்து இட் இஸ் அது சூரியனுடைய அந்த கேரக்டர் தான் நினைக்கிறேன் அவர் இத்தனை வருடமா வந்து அவர் என்னவா இருக்காரோ அதுக்காக தான் அவங்க எல்லாம் வந்தாங்க நினைக்கிறேன் நான் முதல்ல கேட்டேன் சார் செந்தில் சொல்லும் போது நான் கேட்டேன் அவரையா பவர் போடுறாரு அவர் வரமாட்டேன் இந்த இந்த படத்துல ஏன் பவர் பண்ணணும் ரோல் நல்லா இருக்கு பட் ஏன் இதை பண்ணணும் அப்புறம் செந்தில் போன் பண்ணி சார் பண்றேன்னு சொல்லிட்டாரு செந்தில் சொன்னாலும் சூரிய சொன்னாரா தெரியல ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தர் சொன்னாங்க எனக்கு ஆச்சரியமா இருந்தது அப்படியா படத்துக்கு பெரிய பிளஸ்ஸா இருக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்க படம் பார்த்துட்டு நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா அவருக்கு இது ஒரு எக்ஸ்ட்ராடனரியான ஒரு கேரக்டரா இருக்கு அப்படின்னு எனக்கு இருந்தது அவர் சொன்ன மாதிரி அவர் அவரு ஒரு விஷயத்துக்காக வந்தாரு அது கூட அவருக்கு இன்னொரு போனஸும் இருந்தது அண்ட் சூரியுடைய கமிட்மெண்ட் டு டூ அ ஃபிலிம் அது வந்து எனக்கு ஒரு ரோல் பண்ணணும்னா விடுதலை பண்ணும்போதே அவருக்கு இங்க ஒரு இந்த இந்த ரைட் ஷோல்டர் ஒரு டேர் இருந்தது அதோட தான் பண்ணாரு நான் வந்து சரி கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கலாம் இல்ல இல்ல பண்ணிடலானே அவருக்கு என்னன்னா சரி பிரேக் எடுக்கலாம் திரும்ப நான் ஆரம்பிக்கிறது ஆரம்பிக்கிறதுக்குன்னு கொஞ்சம் அடுத்த ஷெட்யூல் போறதுக்கு பயம் அண்ணா என்ன அப்படியே பண்ணிடறேன் அப்படியே பண்ணிடுறேன் அதுல தெரியும் கொஞ்சம் ஓடும் போதெல்லாம் தெரியும் பட்ட காயத்தோடவே இந்த ஷூட்டிங்கு போறாரு போனா அங்கேயும் போய் சும்மா இல்லாம அந்த டைட்டில் ரிவீல் பண்ண அந்த இதுல ஒர்க் பண்ணி இன்னும் டேமேஜ் பண்ணிட்டாரு ஆனாலும் அதை வந்து எங்கிட்ட ஒரு டைரக்டர் இதை கேட்குறாங்க எனக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு இதில் என்னோட ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கொடுக்காமல் இருந்துடக்கூடாதுன்னு சூரிய நினைக்கிறது இருக்கு இல்லையா அது வந்து ஒரு டைரக்டருக்கு வந்து ஒரு பெரிய டிலைட்டாக இருக்குது ஒர்க் பண்றதுக்கு இப்போ எனக்கு அப்படி இருந்தது செந்திலும் கண்டிப்பாக அப்படி இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன் ஏன்னா நம்ம சூரி இங்கேருந்து கொஞ்சம் கீழே ஒரு ஒரு பத்து இருந்து குதிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும் இந்த ஷார்ட்டு சரிண்ணே அது மேலே அண்ணே அதுக்கு மேலே அவனுக்கு பதினஞ்சு அங்கேருந்து குத்திக்கிட்டுமானே இன்னும் நல்லா இருக்கும்ண்ணே ஓகே புதிங்க அப்படின்னு நல்லா இருக்கும் அந்த மாதிரி ஒரு நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கும் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கும் எப்போதுமே தயாராக இருக்கிற ஒரு நடிகனாக இருக்கிறாரு அண்டு ஒரு ட்ரூ டு ஒரு ஒரு கேமரா ரோல் ஆகும்போது நடிக்க முயற்சி பண்ணாமல் அந்த அதை உணர்வை உள்வாங்கி அந்த கதாபாத்திரமாக இருக்க முயற்சி பண்ணுறாரு அது வந்து ரொம்ப ஒரு ஒரு முக்கியமான ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் அதை அப்படியே அவர் வளர்த்துக்கிட்டார்னா இன்னும் நல்லா இருக்கும் அண்டு நிறைய இன்னும் நிறைய பேர் அரு உதயகுமார் சார் சார் நீங்கள் நல்லா நடிப்பீங்கன்னு எங்களுக்கு எல்லாம் முன்னாடியே தெரியும் சார் உங்களுக்கு ஏற்ற கேரக்டர்ஸ் வரல சார் அவ்வளோ அவ்வளோதான் சார் வரும்போது கண்டிப்பாக கூப்பிட்டுருவோம் சார் அண்ட் இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிற ஃபைவ் ஸ்டார் சேர்ந்தது சார் அவங்க வந்து இப்போ ரெண்டு மூணு படங்கள் இருக்காங்க நல்லா பண்ணுறாங்க அண்டு இந்த படத்தை சரியாக கொண்டு போய் சேர்த்த இதுக்கு வந்து நானும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப எஃபிஷியண்டாக டிஸ்ட்ரிபியூட் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தீங்க படத்தை அண்டு எல்லா படத்துக்கும் ரிலீஸ் நேரத்துல ப்ராப்ளம்ஸ் வரும் எல்லா எல்லா படத்துக்கும் ப்ராப்ளம்ஸ் வரும் இந்த படத்துக்கும் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குது அந்த ப்ராப்ளம் வர நேரத்தில் ப்ரொடியூசர் கூட இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் நான் நான் எப்போதுமே அப்படின்னு நினைப்பேன் ஒரு ஏன்னா ப்ரொடியூசர் வந்து பணம் போட்டுட்டு படம் பண்ணுறாங்க அந்த நேரத்தில் நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அந்த சப்போர்ட் அவங்களுக்கு கொடுக்கணும் ரிலீஸ் நேரத்தில் அப்படின்னு சொல்லி நான் எப்போதுமே நினைப்பேன் அந்த மாதிரி இந்த படத்துல ப்ரொடியூசர் கூட எல்லாேருமே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி கூட நின்னாங்க சூரி வந்து ப்ரொடியூசருக்கு இருந்தது ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் அந்த நேரத்தில் அண்டு இது வந்து இந்த படத்தின் மீது எல்லா விதத்திலையும் நம்பிக்கை வச்சு உழைச்சி அவங்களுடைய அது அந்த அந்த கதையின் மேலிருந்து அவங்களுக்கு அந்த படத்தின் மேலிருந்த நம்பிக்கை தான் எல்லாருமே அது அது கூட ஒன்றா நின்றுது அண்ட் அந்த அந்த நம்பிக்கையை சரியாக ஃபுல்ஃபில் பண்ண அந்த டீமுக்கும் என்னுடைய பாராட்டுகள் முதல்ல சொன்ன மாதிரி இதை வந்து சரியா கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்க்கறதுல ஏன்னா இன்னைக்கு மீடியான்றது நிறைய மாறிடுச்சு விகிடன் மார்க்ல ஆரம்பிச்சு ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் வரைக்கும் ஒரு இதுதான் ஒரு அப்படி ஒரு ஸ்கிரால் பண்ணா வருது படம் யாரோ ஒருத்தர் சும்மா இந்த ஆடியன்ஸ் ரிவியூ அப்படி போடுறாங்க படம் சூப்பர் காறாங்க ஐயோ நல்லாவே இல்லை தட் இஸ் ஆல்சோ இன்ஃப்ளூன்சிங் த வியூவர் அடுத்த ஷோ போகலாமா நாளைக்கு போகலாமான்னு நினைக்கிறவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது ஸோ அந்த விதத்தில் மீடியா வந்து இந்த படத்தை சரியாக பொசிஷன் பண்ணி ஐ மீன் அவங்களுக்கு பிடிச்சிருந்ததால் சரியாக பொசிஷன் பண்ணி இதை கொண்டு போய் சேர்த்து அடுத்தடுத்து தியேட்டருக்கு வர்றதுக்கான என்கரேஜ்மெண்ட்டாக மீடியாவினுடைய பஸ் இருந்தது அப்படின்னு சொல்லணும் அதே போல நான் எப்போதுமே பிலீவ் பண்றது எவ்வளவு நம்முடைய வேறுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மக்கள் அதை ஏற்றுக்குவாங்க இன்டர்நேஷனலாக ஏற்றுக்குவாங்க நம்பிக்கை எனக்கு எப்போதுமே உண்டு அதை இந்த படம் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள ப்ரூவ் தோணுது அண்ட் இந்த படத்துல பெரிய அளவுல சம்பந்தமே இல்லாமல் இந்த மேல உக்காந்துருக்கிறது நாம பொருத்தம் தான் ஏன் உக்காந்துருக்க தெரியல அண்ட் எல்லாரும் எனக்கு கொடுத்த நன்றிகளுக்கு நன்றி